Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமா தமிழ் வந்து பரீட்சை எழுதிட்டு வந்து அப்பத்தாவுக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. அப்பத்தா நீங்க மட்டும் இல்லைன்னா என்னால இந்த பரீட்சை எழுதியிருக்கவே முடிஞ்சிருக்காது. இன்னும் ஒரு வாரம் தான் அப்பத்தா, அது வரைக்கும் என்ன பரீட்சை எழுத விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வேற எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்க இப்ப எனக்கு எப்படி தெரியுறீங்க தெரியுமா, என்னுடைய கடவுளா தெரியுறீங்கன்றாங்க. உடனே இங்க பாருடி தமிழ், நான் மட்டும் இதுக்கு காரணம் கிடையாது, என்னுடைய பேரனும் தான் இதுக்கு காரணம். நீ நன்றி சொல்றதா என்னுடைய பேரனுக்கு நன்றி சொல்லுன்னு சொல்றாங்க. உடனே நம்ம தமிழ் போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா சேதுக்கு வந்து நன்றி சொல்றாங்க. உடனே சேது, அப்பதான் சொன்னாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் உன்னை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்தேன். என் அப்பாவை மீறி நீ எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டேன், அப்பத்தாவுக்காக மட்டும் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு சேது கோவமா போனதும் தமிழ் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. உடனே பாட்டி, நானே மனசு மாறி இருக்க, அதே மாதிரிதான் ஒரு ஒருத்தரா மனசு மாறுவாங்க. இதை நினைச்சால நீ கவலைப்பட்டு உன் வயிற்றுல இருக்க புளியை நீ கெடுத்துக்காத, வா போகலான்னு சொல்லிட்டு தமிழ் பாட்டி சேது ரெண்டு பேருமே கிளம்பி போறாங்க. தமிழ் அதுவே நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. உடனே சேது வந்து அப்பத்தா பசிக்குதான்றாங்க. இல்லடா எனக்கெல்லாம் பசி இல்ல, வீட்டுக்கு வண்டி விடு. இல்ல அப்பத்தா வயிற்று புள்ளதாச்சு, எக்ஸாம் எழுதுறதுக்காக அவ சரியா சாப்பிட்டுருக்க கூட மாட்டா, அவ முகத்திலே அது தெரியுது, சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு சேது தமிழை கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போறாங்க. தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் மேல இவ்வளவு அன்பு பாசம் வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க தமிழ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.